என்ன டின்னர் செய்யறதுனே தெரியலைங்க. அது எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாகவே இருந்தது. இப்படியே யோசிச்சுட்டு இருந்த பாருங்க, அப்போதாங்க தோணுச்சு, மத்தியானம் செஞ்ச ரெண்டு ஐட்டம் மீதி இருக்கே, அதை வச்சு ஒரு சூப்பராக ஒரு டின்னர் செஞ்சிருவோம். நான் செஞ்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கிங்க, பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க, எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கிங்க, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி முட்டையை நல்லா வதக்குங்க. நல்லா பொடி மாஸ் மாதிரி இருக்கணுங்க முட்டை, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தேவையான அளவு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எந்த ஸ்பைசஸும் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா நான் ஆஃப்டர்நூன் லஞ்ச் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணியும் மீன் மேக்கரும் போட்டு ஒரு கூட்டு வச்சுருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பைசஸுமே ஆட் பண்ணிட்டேன், தக்காளியுமே ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முட்டைக்கு நான் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ அந்த கூட்டை எடுத்து முட்டையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டையோட நல்லா மிக்ஸ் ஆகணும். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்தது, ஸோ அதையும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு சுவையான Meena maker ரைஸ்னே சொல்லலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அந்த Meena maker போட்டாவே அந்த டிஷ்ஷு செம்ம டேஸ்ட்டு கொடுத்துருதுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எக்கும் அந்த Meena maker பட்டாணி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஆயிலேயே அந்த சாப்பாட்டோட மிக்ஸ் ஆகும்போது இன்னும் செம்ம அந்த டேஸ்ட்டே நல்லா ஃப்ளேவரே நல்லா இருந்ததுங்க. அதை மிக்ஸ் பண்ணும்போதே அந்த வாசம் அப்படியே கம கம கமன்னு மூக்கே இழுத்துருச்சு. அது சோம்பேறித்தனமாக இருக்கும்போது நம்ம மூளை அப்போதாங்க நல்லா வேலை செய்யுது. எப் சீக்கிரமாக வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ட்டு தோணும் போது தான் டக்குன்னு இந்த ஐடியா தோணுச்சு. ஸோ இதுக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு டொமேட்டோ சாஸோ செக்கப்போ எதுவுமே தேவையில்ல. சும்மா அப்படி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஜஸ்ட் ஒரு லைக் போட்டு போங்க.